bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னம்மா பண்ணணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு எந்த கோயில் போகலாம், குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு எந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லுங்கள், என்ன என்ன மாதிரியான விரதங்கள் இருக்கலாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம ஒரு கோயிலை பற்றி பேசிடலாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். இருபத்தி ஓராயிரம் ஆண்டுகள் கேதார கௌரி விரதம் இருந்து சிவனிடமிருந்து ஒரு மாதொரு பாகனா அவரோட ஒரு பாகத்தை அம்பாள் வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் ஒரு கதை தெரியும் இல்லையா? அந்த கோயில் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். அதாவது மாதொரு பாகனாய் ஆணும் பெண்ணுமா சரிசமமா பாதியா இறைவன் காட்சி கொடுக்கிற ஸ்தலம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். அப்ப கணவன் மனைவியா ஒரே ஒரு ஒரு ஒத்துமையா இருக்கணும், பிணக்குகள் இல்லாம இருக்கணும், ஒரு இணக்கமா இருக்கணும், குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கணும், எப்பவும் அமைதியா இருக்கணும், இப்படியெல்லாம் நினைக்கிறீங்கன்னா ஒரு தடவையாவது உங்க வாழ்நாள்ல இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. சுவாமி நின்ற கோலம் எப்படி நம்ம ஒரு சாதாரண மனிதர்கள் நின்றா எப்படி இருப்போம், காலு கையோட, அந்த மாதிரி சுவாமி நல்ல அழகான நின்ற திருமேனி, ஆஹ் வலது பக்கம் சுவாமியும் இடது பக்கம் அம்பாளுமா ரொம்ப அழகா இருப்பாங்க. தினம்தோறும் மதியம் பன்னெண்டு மணிக்கு வந்து அபிஷேகம் நடக்குது. அப்போ உங்களுக்கு வந்து சுவாமியும் அம்பாளுமா அவங்கள வந்து காட்சி முழுக்கவுமே உங்களால பார்க்க முடியும், நல்லா பார்க்க முடியும். ருத்ராட்ச மாலை அணிந்து அம்பாள் அவங்களோட மாங்கல்யம் திருமாங்கல்யம் அணிந்து வேஷ்டியும் துண்டுமா தண்டத்தோட சுவாமியும், இந்த பக்கம் புடவையோட அம்பாளும் இடது பக்கம், இப்படி ஒரு அற்புதமான காட்சி வந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஸ்தலத்துக்கு போய் நீங்க பார்த்தீங்கன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. ஆக இருபத்தி ஓராயிரம் வருஷம் அவங்க தவம் இருந்தது வந்து காஞ்சிபுரத்துல. அந்த தவத்தின் பலனா சுவாமி கிட்ட இருந்து ஆஹ் மாதுரு பாகனா ஆஹ் பாதி உடல் வாங்கி வந்தது திருச்செங்கோட்டுல. இப்ப இந்த கோயிலுக்கு வர்றதுனால உங்களுக்கு அந்த இருபத்தி ஓராயிரம் அம்பாள் பண்ணின அந்த தவத்தோட பலன் உங்களுக்கு கிடைக்கிறதா சொல்றாங்க. அம்பாள் வச்சு வணங்கின மரகத லிங்கம் ஒண்ணு ஆஹ் சுவாமியோட பக்கத்திலே வச்சிருக்காங்க. ஒரே ஒரு தடவை, ஒவ்வொரு நாளும் ஒரு தடவை அந்த லிங்கம் வந்து வெளியில எடுத்து காட்டுறாங்க. அபிஷேகம் பண்ணும்போது அந்த நேரத்துல வெளியில எடுத்து அம்பாள் இந்த இவரை தான் பூஜை பண்ணாங்கன்னு காட்டுறாங்க. சுவாமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவரோட காலுக்கு அடியில இருந்து ஒரு ஊத்து தண்ணி, ஒரு நேச்சுரலா இயற்கையான ஒரு ஊற்று வந்து வந்துகிட்டே இருக்குங்க. ஆஹ் இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த ஸ்தலத்துக்கு நீங்க எல்லாருமா போயிட்டு வாங்க. ஒரு தடவை திருச்செங்கோடு போயிட்டு வந்துட்டு குடும்பத்துல எவ்வளோ நல்ல அமைதி, அந்த சூழ்நிலை எவ்வளோ மாறுது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நல்லது, நன்றி.